என்னங்க என்னங்க, மாப்பிள்ளை வேற காசு கேட்டு போயிருக்காரு, சீர் செய்யணும்.
ம் சொல்லு ரசமா.
நீங்க பாட்டுக்கு இப்படி இருந்தா என்ன அர்த்தம்?
என்ன என்ன பண்ண சொல்ற?
அப்ப தலை வச்சாவது காசை கொடுக்குறேன்னு சொல்லிவிட்டீங்க. காசை கொடுக்கறதுக்கு ஏதாவது ஏற்பாடு பண்ணணும்ல. வீட்டுக்குள்ளேயே நாள் பொழுதுக்கா கடந்தா அப்புறம் என்னத்தை போய் பண்றது?
நான் மட்டும் என்ன சும்மாவா இருக்கேன்? யோசிச்சுக்கிட்டு தான் இருக்கேன், யார்கிட்ட போய் காசை கேட்கறது வைக்கிறதுன்னு.
வயசான காலத்துல இப்படி காசுக்கு அங்கே இங்கேயும் அலைய வைக்கிறாங்களே, இவங்கெல்லாம் நல்லா இருப்பாங்களா?
என்ன பேசிக்கிட்டு இருக்க நீ? மாப்பிள்ளைக்கு போய் சாப விட்டுக்கிட்டு இருக்க.
பின்ன என்னங்க, வயிற்றுச்சலா கிடக்குல்ல. இந்த வயசான காலத்துல அவங்க எங்கிட்டு போவாங்க, என்ன பண்ணுவாங்க? ஒரு நிமிஷம் நிம்மதியா ஒரு வா கஞ்சி குடிக்கிறதுனா கூட நம்ம உழைச்சா தான் நமக்கு கஞ்சி. ஆனா இவங்க அதெல்லாம் புரிஞ்சுக்காம காசு காசு காசுன்னு போட்டு நச்சரிச்சா அப்புறம் எப்படிங்க? இன்னும் அவங்களும் ஒரு பொம்பளை பிள்ளைய வச்சிருக்காங்கல்ல, பாருங்க. பொம்பளை பிள்ளைய கட்டி கொடுக்கும்போது அந்த வீட்டுல அதை கொண்டு வா இதை கொண்டு வான்னு கேட்க போறாங்க. வயிறு எரிஞ்சு ரெண்டு பேரும் பிச்சை எடுக்காத குறையா அங்கிட்டு இங்கிட்டு பிச்சைக்கிட்டு தான் தெரிய போறாங்க பாருங்க.
அரஞ்சனா வைக்கி புள்ளைய சாப விட்டுக்கிட்டு இருக்கிற நீ. மாப்பிள்ளைய சாப விட்டா மாப்பிள்ளைய மட்டுமா பழிக்கும்? நம்ம பிள்ளைய அங்கதான் வாக்கப்பட்டு போயிருக்கா, அவளுக்கு பழிக்காதா? மாப்பிள்ளைக்கு ஒரு கஷ்டம்னா அது நம்ம பிள்ளைக்கும் தானே, நம்ம பிள்ளை கஷ்டப்பட்டா அந்த கஷ்டம் நமக்கு தானே. என்ன பேசிக்கிட்டு இருக்க நீ?
ஆமா, இப்ப காசு இல்லாம நம்ம ரெண்டு பேரும் தானே கஷ்டப்பட்டுக்கிட்டு உட்காந்துருக்கோம். இல்ல காதுலன்னு போட்டிருந்த நகையும் மாப்பிள்ளை வேலை வெட்டிக்கு போகல, கஷ்டப்படுறாரு வைக்கிறாருன்னு சொல்லி கெஞ்சி கூத்தாடி அதையும் வாங்கிட்டு போயிட்டா பெரியவ. சின்னவளுக்குன்னு எதையாவது ஒன்று சேர்த்து வச்சோம், அதையும் அவ எடுத்துக்கிட்டு ஓடிட்டா. பின்ன என்ன பண்ண சொல்றீங்க? நம்ம ரெண்டு பேர்த்துக்கும் ஏதாவது தேவைன்னு ரெண்டு பிள்ளைகளை நினைச்சாங்களா கொஞ்சமாவது?
இங்க பாரு, பிள்ளைங்களை பத்தி நீ அதை இதுன்னு பேசிக்கிட்டு இருக்காத. அடுத்து என்ன பண்ணணுமோன்னு யோசி.
என்ன பண்ணணும்னா யார்கிட்டயோ போய் கடன் எடுத்து நிக்கணும். வயசான காலத்துல சாகிற வரைக்கும் கடனாளியாவே இருந்து சாவம் ரெண்டு பேரும். போய் கேளுங்க.
அதை தாண்டி நானும் யோசிச்சுக்கிட்டு இருக்கேன், யாரு நமக்கு தருவா, யார்கிட்ட போய் கேட்கறது?
ஏங்க பேசாட்டுக்கு எதிர்த்த வீட்டில் ஆறுமுகத்திட்ட எதுவும் கேட்டு பார்ப்போமா?
ஏய், அவன் எல்லாம் தரமாட்டான்டி.
ஆமா, கேட்கறதுக்கு முன்னாடியே தரமாட்டான் வரமாட்டான்னு சொல்லிருங்க. போய் கேட்டா தானே கிடைக்கும். அலற பிள்ளை தான் பால் குடிக்கும், சும்மா தூங்குற பிள்ளைய எழுப்பி விட்டு யாரும் கொடுக்க மாட்டாங்க. போய் கேளுங்க.
ஏண்டி, அவனுக்கெல்லாம் வீடு வாசலே இல்லாம நம்ம வீட்டுல வச்சு கல்யாணம் பண்ணோண்டி. இன்னைக்கு பாரு நம்ம நிலைமை, அவங்கிட்ட எல்லாம் போய் கையேந்த வேண்டியதா இருக்கு.
பெத்த பையன்கிட்ட போய் கேட்கணும்னு நினைச்சா உங்க கௌரவம் விட்டு கொடுக்க மாட்டேங்குது. ஊரார்கிட்ட போய் கேட்கணும்னா அவன் நம்ம வீட்டுல தின்ன பையன், அவன் நம்ம வீட்டுல வளர்ந்த பையன், அவன்கிட்ட எல்லாம் போய் கையேந்தி நிக்கணுமான்றீங்க. அப்புறம் என்னதான் பண்ண சொல்றீங்க?
ஷோ, எனக்கு பைத்தியமே பிடிக்கிற மாதிரி இருக்கு. இப்ப என்ன பண்றதுன்னு தெரியாம.
ஏங்க போய் கேளுங்கங்க. வச்சிருந்தா கொடுக்க போறான், இல்லைன்னா இல்லைன்னு சொல்ல போறான். ஒரு வார்த்தை தானே, அதுல என்ன நம்ம குறைஞ்சா போயிட போறோம்?
இல்லைன்னு சொல்லிட்டானா சங்கட்டமா இருக்குமே.
அங்கிட்டத்தெல்லாம் பார்த்தா ஒன்றும் கிழிக்க முடியாது. உழைக்கிற காசெல்லாம் சேர்த்து வைங்க, சேஃப்டி பண்ணுங்க சேஃப்டி பண்ணுங்கன்னு சொல்லும் போதெல்லாம் ஏன் வாய் அடைச்சிங்க? நீங்க போய் கடன் கேளுங்கன்னா அதுக்கும் ஏன் வாய் அடைச்சா இப்ப நான் போய் கேட்கவா?
சரி கத்தாத, போறேன்.
ஆறுமுகம் ஒரு பொண்டாட்டி தாசன், அவன்கிட்ட காசு கேட்டா ஒன்றும் வேலைக்கு ஆகாது. பொண்டாட்டி இருந்தானா அவகிட்டையும் ஒரு வார்த்தை சொல்லி சொன்னீங்கன்னா தான் கிடைக்கும்.
ம் சரி, நான் போய் கேட்கறேன்.
ஆனால் நான் சொல்கிறேன், என் பெரிய மாப்பிள்ளைன்னா ரொம்ப கஷ்டப்பட போறான் காலையில். இன்னைக்கு வேணா காசு பணம் வரவும் கண்ணை மறைக்கலாம். ஆனால் ஒரு காலத்தில் நம்ம தான் சோறு போட்டோன்றதை மறந்துட்டான். சோத்துக்கே வழி இல்லாமல் நடுத்தெருவில் தெரிஞ்சுக்கிட்டு இருந்தவனுக்கு மாப்பிள்ளையா வீட்டுக்குள்ளே சேர்த்து அவனுக்கு ஆக்கி பொங்கி போட்டு இந்த கையால் எம்புட்டு பண்ணியிருப்பேன். இந்த மனுஷனுக்கு தெரிஞ்சும் தெரியாமலும் அம்புட்டு கொடுத்துருப்பேன். அப்படியாப்பட்ட எங்களை இன்னைக்கு எம்புட்டு கஷ்டப்படுத்திட்டாங்கல்ல பாரு, என்ன கதிக்கு ஆளாக போறாங்களே.
உலகன்னு.
நான் இருந்தாலும் சரி இல்லாம போனாலும் சரி, இவங்க கஷ்டப்பட போறது உறுதிதான்.
ஒரு காலத்துல அஞ்சுக்கும் பத்துக்கும் நம்ம கிட்ட வேலை செஞ்சு கூலி வாங்கின பையன் இன்னைக்கு கூலிக்காரங்கிட்டயே போய் கை நீட்டி காசு கேட்க வேண்டியது நிலைமையா போச்சு. சரி, என்ன பண்ணி தொலைகிறது? நேரங்காலம் எல்லாருக்கும் எப்பயும் ஒரே மாதிரி இருக்க இருக்காதுன்னு இப்பதானே தெரியுது. காசு பணம் இருக்குன்னு ஆணவத்துல ஆடுனோம்னா மொத்தத்தையும் கடவுள் புடுங்கி விட்டுட்டு அனுப்பிடுவான்னு சொல்லி கேள்விப்பட்டேன். ஆனா அது இப்பதானே உண்மைன்னு தெரியுது.
மவனை ஜான்சினா மாதிரி உன்னை தூக்கி ஒரே அடி, அப்புறமேட்டுக்கு சும்மா நச்சு நச்சுன்னு ஒரு குத்து குத்துவன் பாரு, அப்ப தெரியும் இந்த அப்பன் யாருன்னு.
அப்பா முதல்ல நீ தூக்கி போடுப்பா, அதுக்கப்புறம் நீ குத்து குத்துன்னு குத்தலாம்.
இப்ப பாருடா உன்னைய ஜான்சினா நீ கவுத்து போட்டானே.
கொஞ்சமாவது அறிவு இருக்குதா என்னன்னு தெரியல. புள்ளைய வச்சுக்கிட்டு விளையாடுற விளையாட்டா இது? டபிள்யூ டபிள்யூ பாக்காத பக்கத்துல சொன்னா கேக்குறியா உன்ன? எப்படி விழுந்து கிடக்குற பாரு. அவங்க ஏதோ அதுல வச்சு ஆடுறாங்க, நீ ஒரு எரும மாடு எதுல விழுந்து ஆடி இருக்க பாரு. எந்திரிச்சு தொலைங்க ரெண்டு பேரும்.
அடியே நான் நல்லா தண்ணி தூக்குனேன், இந்த படுபாவி பையன் ஏதோ காலை பிடிச்சி இழுத்துட்டாண்டி, அதுல தண்ணி நான் கவுத்துட்டேன்.
ஊர் உலகத்துல தான் பையனும் அப்பாக்களும் இருக்காங்க. இந்த மாதிரி அடிச்சுக்கிட்டு சாவுறாங்க. எந்திரிச்சு தொலைறீங்க, இப்ப சுடுதண்ணி எடுத்து மூஞ்சில ஊத்தவன்.
ஏய் கைய குடுறி.
இந்த கை போதுமா? இன்னும் கொஞ்சம் வேணுமா?
அடியே வந்து கைய குடுறி, எந்திரிக்க முடியல.
அடுப்பாவே பயலுக்கு ரெண்டு பேரும் படுத்து எடுக்கிறானுங்களே. வீட்டுல இருந்தா உங்களுக்கு ஓ இதே ஒரு சல்லதான். எந்திரிச்சு தொலைங்க ரெண்டு பேரும். எந்திரிச்சு தொலை எருமை, எருமை எந்திரி. பண்ணி கடை மாதிரி தின்னு கொழுத்து போய் கிடக்குற, தூக்கவும் முடியல ஒண்ணும் முடியல. அளவா தின்னுன்னு சொன்னா கேக்குறியா?
கட்டின புருஷனை பார்த்து பண்ணிக்கடான்னு சொல்றியடி. நான் இழைஞ்சு போய் துரும்பா போனா பாக்குறவங்க ஒன்ன தட்டி சொல்லுவாங்க, அம்புட்டு சம்பாதிச்சு கொடுக்குற மனுஷனுக்கு ஒன்னும் ஆக்கி போடுறதுல வைக்கிறது இல்லைன்னு.
ஆமா ஆமா, ஒண்ணு ஆக்கி போடாம தான் இவர் அப்படியே கொழுத்து போய் கிடக்குறாரு. எந்திரிச்சு தொலை.
ஐயோ எப்பா டே கருவா பையில என்னடா வேலையை பார்த்து விட்ட?
எப்பா நீ என்ன இப்படி தூக்குனியா? நான் உன் காலை புடிச்சு இப்படி இழுத்துட்டேன்.
படுபாவி கொஞ்ச நேரத்துல உசுரே போயிருச்சுடா எனக்கு.
ரெண்டு எரும மாடுகளும் இனிமே இந்த விளையாட்டை விளையாடுங்க. அப்புறம் பாரு என்ன கொப்பரையில போட்டு பொரிச்சு எடுத்துருவேன்.
ஏண்டா வார்த்தை கறி முன்னாடி நான் அப்படியே வீரத்தை காட்டி அப்படியே அவன் முன்னாடி கெத்தா இருக்கலாம்னு பார்த்தா என்னை வெத்த வெட்டாக்கிட்டியாடா உன்னைய.
ஆறுமுகம்,
யாரோ வந்துட்டாங்கடா, அப்பாவுக்கு மரியாதை கொடுக்கணும். அங்கிட்டு போடா போடா, எந்திரிக்க எந்திரிச்சு போடா. ஆ அண்ணே நீங்களா? வாங்கண்ணே வாங்க வாங்க.
என்னையா பையனை போய் காலம் தொட்டுக்கிட்டு இருக்கிற?
அது வந்து வீட்டுல இருக்கானே, ஏதாவது வேலை ஏதாவது கொடுங்கப்பா கொடுங்கப்பா. நான் அதான் சரி காலத்தி விடு, அப்பதான் காசு தருவேனே, அதை காலத்திக்கிட்டு இருக்கான்.
எப்பா எப்பா காசு தெரியாப்பா?
அது உதவினா தருவேன், ஓடி போயிரு. வாங்கண்ணே வந்து உட்காருங்க. ஏ அமுதா இங்க பாரு, லிங்கண்ணே வந்திருக்காரு, தண்ணி வந்துட்டு வா.
அந்த வரேன்
டேய் அங்கிட்டு போடா, அங்கிட்டு போ. சாப்பிட்டீங்களானே?
எங்கிட்டப்பா சாப்பிடுறது? சாப்பிட்ற நிலைமையிலேயா இருக்கிறோம்.
ஏனே என்னாச்சு?
அண்ணே தண்ணினே.
வேண்டாம்மா, ஒன்றும் வேண்டாம்.
என்னண்ணே முகமெல்லாம் வாட்டமா இருக்கு, உடம்பு கிடம்பு சரியில்லையா?
இல்லைம்மா, உம், உடம்பெல்லாம் நல்லா தான் இருக்கு. மனசு தான் கொஞ்சம் சரியில்லை.
ஏனே என்னாச்சு?
உங்களுக்கே தெரியும், பெரிய பிள்ளை வயசுக்கு வந்துட்டா, அதான் சீர் வைக்கிறாங்க.
எங்களுக்கெல்லாம் ஒரு வார்த்தை கூட சொல்லவே இல்லை.
இனிமே தாம்மா சொல்லுவாங்க. அஹ் சீர் வைக்கிறாங்க, என்ன பண்றது ஏது பண்றதுன்னு தெரியல.
சீர் வைக்கிறதுனால ஊருப்பட்ட செலவு இருக்குது. விற்கிற விலைக்கு ஒன்றும் வாங்க முடியல. இதுல சீரெல்லாம் வச்சாங்கன்னா நகை வேற போடணும். நகை வேற ஜெட்டு வேகத்துல போய்கிட்டு இருக்கு. என்னண்ணே பண்ணுவீங்க?
அதாம்மா என்ன பண்றது ஏது பண்றதுன்னு தெரியல. மாப்பிள்ளை வேற அஹ், சின்ன பிள்ளைய இது சீர் செய்யறதுக்கு ஒரு லட்சம் கைமாத்தா வாங்கினேன். அதை வேற இப்போ பிள்ளைக்கு சீர் வைக்கணும்னு சொல்லி கேட்கறாரு. போதாத குறைக்கு நகை வேற போடணும், சீர் வச்சா இருபத்தொரு தட்டு தாம்பலம் வைக்கணும், ஏகப்பட்ட செலவு கிடக்கு. எங்க போய் யார்கிட்ட கேட்கறதுன்னு தெரியல. சொத்து பத்து இருந்துச்சுன்னா கூட அதை அடகு வச்சாவது ஏதாவது ஒண்ணு பண்ணி போடுவேன். இப்ப அதையும் வேற என் வீட்டுல இருக்க கிளவி அவன் பேர்ல எழுதி வச்சுட்டா. இப்போ ஒன்றும் இல்லாம நெருக்கடியா இருக்கு. இப்ப சீர் செய்யணும், கையில காசு இல்ல, யார்கிட்ட கேட்டாலும் இல்ல இல்லைன்னு சொல்றாங்க.
ஆமாண்ணே, இந்த காலத்துல எல்லாம் காசு கையில வச்சுக்கிட்டே இருக்கணும்னே. இல்லாம போய் அடுத்த வீடு போயிட்டோன்னு வச்சுக்கோங்க, நம்மள அம்புட்டு கேவலமா நினைப்பாங்கண்ணே. அது மட்டும் இல்லனே, ஒரு சிலர்லாம் காசை வச்சிருப்பாங்க பீரோல போட்டு பூட்டிக்கிட்டு. நம்ம போய் காசுன்னு கேட்டோம்னா இல்லைன்னு நடிச்சிருவானுங்க.
அதை சொல்லியா, அதை சொல்லு, நூத்துல ஒரு வார்த்தை. இதை யார்கிட்ட போய் கேட்கறது என்னன்னு தெரியல. கொஞ்சம் காசு எதுவும் இருந்தா கொடுங்க. அஹ் எப்படியாவது நான் லோன் வர எழுதி போட்டிருக்கேன், எப்படியும் வந்துடும், வந்தோடனே கொடுத்துட்றேன்.
எவ்வளோண்ணே வேணும்?
நகையே ரெண்டு பவுனு மூணு பவுனு போடணுமா, அதுவே இப்போ போட முடியுமா என்னன்னு தெரியல. ஆஹ் வேற தட்டு வைக்கணும், எப்படியும் ஒரு மூணு மூன்றரை லட்சம் பக்கத்துல வேணுமா, என்ன பண்றதுனே தெரியல.
அத்தடி அத்தா, மூன்று லட்சத்துக்குலாம் வழி இல்லைண்ணே. ஏனே நீங்க வேற.
என்னம்மா இப்படி சொல்ற? ஏதோ முடிஞ்சதை கொடுங்க, நான் திருப்பி கொடுத்துட்றேன். லோன் போட்டிருக்கேன், வந்தோடனே தந்துருவேன். இன்னும் லோன் லேட் ஆகுது, அவ்வளவுதான்.
ஏனே இந்த விஷயத்துல எல்லாம் நான் எதுவும் முடிவெடுக்க முடியாது, எல்லாம் என் பொண்டாட்டி தான். அமுதா என்ன சொல்லுதோ அதுபடி தானே. அமுதா என்ன சொல்ற?
என்னதான் இருந்தாலும் அக்கம் பக்கத்தில் நம்ம எல்லாம் பார்த்துருக்கோம், பேசியிருக்கோம். கொடுக்கலெல்லாம் வச்சுக்கிட்டோம்னா பின்னாடி அது சண்டை வம்புல போய் முடிஞ்சிரும். அதான் யோசிக்கிறதா இருக்கு.
ஏம்மா, நான் வட்டி கேட்டானா கூட நான் வட்டி கொடுத்துட்றேம்மா, கொஞ்சம் பார்த்து உதவி மட்டும் பண்ணுமா.
என்ன கொடுப்போமா என்ன?
ஐயோ, ஒரு வய ரெண்டு வய மூன்று லட்சம். இத்தனை வருஷம் கஷ்டப்பட்டு சம்பாரிச்சப்பட்ட பையனையே வேணான்னு தூக்கி வீசிட்டாங்க. நம்மளாம் ஏமாத்துறோம். வாயை மூடிக்கிட்டு இரு.
என்னடி இப்படி பேசிக்கிட்டு இருக்க? இன்னைக்கு அவங்களுக்கு வந்து நிலைமை நாளைக்கு நமக்கு வராதா? நம்மளும் ஒரு பையனை பெற்று வச்சிருக்கோம்டி.
ஐயோ, இவங்க ஆடின ஆட்டெல்லாம் என்ன மறந்துருச்சா? இவங்க கிட்ட வேலைக்கு போகும்போது உன்னை என்ன அடிமை மாதிரி நடத்தினாங்க. அவங்க பணக்காரவங்க மாதிரியும் நம்மளாம் காசு பணத்தில் குறைஞ்சவங்க மாதிரி என்ன நடிச்சாங்க. இப்போ குடு குடுன்னா எங்கிட்டு போயிருந்து கொடுக்கறது?
அடியே அதுக்குன்னு இப்படியா? கஷ்டத்துல இருக்கிறாங்க, அவங்க மாதிரி நம்ம இருந்தோம்னா அப்புறம் அவங்களுக்கு நமக்கு வித்தியாசம் இல்லாம போயிடும்ல.
வித்தியாசம் இல்லாமல் போயிருந்தேன். இருந்தாலும் தொகை பெருசு இல்லையா? தொகை சின்னதாக இருந்தால் கூட பரவாயில்ல, மூன்றரை லட்சம்.
மூன்றரை லட்சம் தாண்டி. இருந்தாலும் பாவமா இருக்கு. சந்தோஷம் மகாவை பத்தி உனக்கே தெரியும்ல, பார்த்து பேசி ஏதோ ஒன்று பண்ணுவோம். பாவம் கஷ்டத்துலன்னு வந்து நிற்கிறாங்கல்ல.
யோ, அதுக்குன்னு இப்போ வாங்கின காட்டு பத்திரத்தையே அடகு வைக்க முடியும்?
அதான் லோன் வருதுன்றாங்கல்ல, லோன் வந்துச்சுன்னா கொடுத்துருவோம்.
குசு குசுன்னு பேசுறாங்க, என்ன பேசுறாங்க, என்ன கன்றாவின்னு ஒன்றும் புரியல. கொடுத்து வளர்னாங்கன்னா திருப்பி கொடுத்துடலாம்.
யோ, எடுத்தவங்க கவுத்தவனும் எந்த முடிவும் பண்ண வேணாம், சரியா? பார்க்கலான்னு சொல்லி அனுப்பி வை.
ஏண்டி கஷ்டம்னு வந்து நிற்கிறாங்க, இதில் பார்க்கலான்னு வேற அனுப்பி வைக்கிறதா? முடிவு இதுதான், கொடுக்குறோன்னா கொடுக்கல, கொடுத்தோன்னா கொடுக்குறோம் அப்படின்னு ஒரே சட்டன் சைட்டாக சொல்லிடணும். அதை விட்டுட்டு சும்மா இன்னைக்கு வா நாளைக்கு வான்னு அனுப்பிட்டு இருப்பியா? ஆ?
யோ, சந்தோஷத்தில் ஒரு வாக்கை யாருக்கும் கொடுக்கவும் கூடாது, கோவத்தில் வார்த்தையை விட்டுறவும் கூடாதியா. அதுக்காக தான் யோசிச்சுட்டு இருக்கேன். காசை கொடுத்துட்டு பின்னாடி நம்ம காசுக்காக லோலோ லோன்னு அலைய முடியுமா? சொல்லு பார்ப்போம்.
லோன் வந்தால் கொடுத்துட போகிறாங்கடி.
மூன்றரை லட்சம்லாம் மொத்தமாக கொடுக்க முடியாது. நம்ம அக்கௌண்ட்டில் இப்போ எம்பிட்டு பணம் இருக்குது.
அது என்ன ஒரு ஒன்னே கால் லட்சம் என்னமோ இருக்கும்.
சரி, அதை மட்டும் கொடுக்குறேன்னு சொல்லு, சரியா? சும்மா மூன்றரை லட்சம் கொடுக்குறேன், பத்திரத்தை எடுத்துகிட்டு போய் அடகு வைக்கிறேன்னு ஏதோ ஒன்று பண்ண கையை காலை முறிச்சு போடுவேன்.
சரி சரி விடு விடு, நான் பார்த்துக்கிறேன்.
என்னப்பா ஏதாவது பார்த்து எதுவும் கிடைக்குமா?
ஏ இடம் வித்த காசெல்லாம் வச்சிருந்தோம். ஆனால் அது என்ன பண்ணிட்டோம்னா புதுசாக பையன் பேரில் ஒரு இடத்த வாங்கிவிட்டோம். அதனால கையில் இப்போதைக்கு பெருசாக பணமெல்லாம் எதுவும் இல்லை. வாங்கின நிலத்தை போய் அடகு வைக்கிறதுக்கு மனசு கஷ்டமா இருக்கு. அதனால இப்போ நாங்கள் ஒரு ஒன்னே கால் லட்சம் வச்சிருக்கோம். அதை வேணா தாரோம். மேற்கொண்டு நீங்கள் வேற யார்கிட்டயாவது போய் கேட்டுக்கோங்கண்ணே.
ரொம்ப நன்றிப்பா, நீங்க தாரேன்னு சொன்னதே ரொம்ப நன்றி. நான் எப்படியாவது லோன் கிடைச்ச உடனே கொடுத்துட்றேன்.
ஏனே, நாங்களும் அந்த காசை சிறுக சிறுக தான் சம்பாதிச்சோம், வாயை கட்டி வயிற்ற கட்டி. தானத்துக்கெல்லாம் ஒன்றும் கொடுக்கலனே. ஏன்னா நாங்களும் பையனை பெற்று வச்சுருக்கோம், நாளை பின்ன எங்களுக்கும் தேவைன்னு இருக்குது. அதனால் க மறக்காமல் கொடுத்துருங்கண்ணே.
அம்மா மற்றவங்க எல்லாம் கேட்டோன்னே இல்லை இல்லைன்னு சொன்னாங்க. நீங்க தான் தாரேன்னு சொல்லியிருக்கீங்க. அப்படி இருக்கும்போது அதெல்லாம் மறுக்காம தந்துருவேம்மா. அப்படியெல்லாம் அடுத்தவங்க காசுக்கெல்லாம் ஆசைப்பட மாட்டேமா.
உங்களை பத்தி எங்களுக்கு தெரியாதானே, அதெல்லாம் கொடுத்துருவோம். நீங்க கொடுத்துருவீங்கன்னு எங்களுக்கு தெரியும்ண்ணே. நீங்க நல்லபடியா போய் விசேஷத்தை பண்ணுங்க. எங்களால அவ்வளவுதான் முடியும். மற்றதை வேற எங்கிட்டாவது பாத்துக்கோங்கண்ணே.
சரிங்கப்பா, சரி நான் வரேன்.
ஆ சரிங்கண்ணே, போயிட்டு வாங்க.
ஆவண்டி காசுக்காக அங்கிட்டும் இங்கிட்டும் கடனை வாங்கிட்டு அலைஞ்சிட்டு இருக்க போறாங்க. நம்மளே விலை கொடுத்துருந்துருக்கலாம்.
யோ, ஆற்றுல போட்டாலும் அளந்து போடணும். சும்மா அள்ளி போட்டுப்புட்டு பின்னாடி போச்சே போச்சேன்னு வயிற்றுல வயல அடிச்சிட்டு இருக்க முடியாது. அவங்களுக்கெல்லாவது பாட்டன் சொத்து பூட்டன் சொத்துன்னு சொல்லி அவங்களுக்கு அந்த சொத்து இருந்துச்சு. நமக்கு நம்ம ஒவ்வொன்றையும் பார்த்து பார்த்து சிறுக சிறுக சேர்த்த சொத்து தான் நம்ம வச்சுருக்கோம், சரியா? எடுத்து அப்படியே கொடுத்துட முடியாது. அவங்க என்ன நமக்கு சொந்தா ஒட்டா உறவா? ஆ, இதுவே என்னைக்கு கொடுக்க போறாங்கன்னு தெரியல. இதில் வேற நீ வேற.
சரி விடு, என்ன பண்றது, வயசான காலத்துல நம்ம ஒரு கஷ்டம் நஷ்டம்னு இப்படிதானே வந்து நிக்கிறாங்க. விடு விடு, அதெல்லாம் பாத்துக்கலாம். சரி இப்போ என்ன சாப்பாடு செஞ்சு சாப்பிட்றதுக்கு?
நேரம் பார்த்தாலும் சோறு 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 தான். ம் ம் பிரியாணி ஆக்கி வச்சிருக்கேன், கையை கழுவி விட்டு வாங்க சாப்பிட.
பிரியாணி.
என்னங்க, என்னாச்சு? தாரேன் எதுவும் சொன்னாங்களா இல்லையா?
அதெல்லாம் கேட்டேன், உன்னை லட்சம் தாரேன்னு சொல்லிட்டான். சரியா? வாங்கின கடனை முதல்ல மூஞ்சில தூக்கி வீசிவிட்டு அடுத்து சீர் செய்யறதுக்கு ஏதாவது ஒன்று ஏற்பாடு பண்ணுவோம். சரியா?
அப்பா இப்பதாங்க நிம்மதியா இருக்கு. இதுக்கு தான் நான் உங்ககிட்ட நூறு வாட்டி சொன்னேன், போய் கேளுங்க கேளுங்கன்னு. கேட்டா தானே கிடைக்கும், கேட்காம இருந்தா எப்படி கிடைக்கும்?
தெரிஞ்சவன் தெரியாதவங்க கிட்ட கூட கடனை வாங்கிடலாண்டி. ஆனா சொந்த பந்தத்துக்குள்ள கடனை வாங்கினா எம்புட்டு கேவலம்னு நான் தெரிஞ்சுக்கிட்டேன். எப்படியாவது லோன் வந்தோனையும் கேட்டோனையும் கொடுத்தாங்கல்ல, அதனால இவங்களுக்கு கொடுத்துடணும்.
<laughs> சரிங்க. அஹ், இது எப்ப காசு தராங்களாமா?
பேங்க்ல தான் போட்டு வச்சிருக்காங்களாமா, நாளைக்கு எடுத்து தரேன்னு சொல்லிட்டாங்க. எடுத்து தந்தோனையும் முதல்ல அவன் மூஞ்சில தூக்கி வீசிப்புட்டு அடுத்து சீருக்கு ஏதாவது ஒரு ஏற்பாடு பண்ணுவோம்.
ஏங்க பேசாட்டுக்கு நம்ம பையன்கிட்ட சீர் செய்ய சொல்லி சொன்னா என்ன?
அவனே ஒரு பொண்டாட்டி தாசன், பொண்டாட்டி பேச்ச கேட்டுக்கிட்டு நம்மளே வேணாம்னு தூக்கி வீசிட்டு போயிருக்கான். அவன்கிட்ட போய் கையேந்தி நிக்க சொல்றியா? ஆ? செத்தாலும் சரி அவன்கிட்ட போய் கையேந்தி நிக்க மாட்டேன் நானு.
கையேந்தி நிற்க மாட்டேன் கையேந்தி நிற்க மாட்டேன்னு யார் யார்கிட்ட எல்லாம் போய் கையேந்தி நின்றுக்கிட்டு இருக்காரு. என்ன பண்றது ஒண்ணுமே புரியலையே.